அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். இன்றைய பதிவு என்னென்னா, கொஞ்சம் டிலேவான பதிவு தான். நான் டிலே வைக்கிறதுக்கு வச்சதுக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கறதுக்கான காரணமும் இருக்குது. அந்த காரணத்தையும் நான் சொல்கிறேன். டிரைவர்கள் போராட்டம் வட மாநிலங்களில் ரொம்ப வந்து கடுமையான போராட்டம். என்னத்துக்காக போராடினாங்க? அவங்களுடைய தீர்வாக வந்து இன்றைக்கி இருக்கிற ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் வந்து இதில் வந்து இணைஞ்சிருச்சு. இந்த இணைஞ்சு இந்த போராட்டத்தில் டிரைவர்களுக்காக போராட்டத்தை நிறுத்தியிருக்கு. என்ன காரணத்துக்காகனா, மோடி அரசாங்கம் சப்போர்ட்டாக பேசியிருக்குது, அந்த சட்டத்தை வந்து நிறுத்தியிருக்குது. ஒரு சட்டம், இந்த சட்டம் என்ன சட்டம், என்ன பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த ஆல் இண்டியா நேஷனல் காங்கிரஸ் எப்படி செயல்பட்டுச்சுங்கிறதையும் பார்க்கலாம். ராம் கிரிட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் செஞ்சுவாங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் பகிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் அப்படிங்கிறது நமக்கு சமீப காலமாக கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த பேரை எந்த ஒரு செய்தி சேனல்லையும் பார்க்கல. ஏன் இந்த குறிப்பிட்ட பத்து வருஷம் சொல்கிறேன்னா, என்னைக்கு பாஜக ஏறி மேலே உட்காந்துச்சோ அதிலிருந்து இது வரைக்கும் எதுக்காகவும் அவங்க வந்து போராட்டத்தில் இறங்கலை, பந்த் அறிவிக்கலை, ஒன்றுமே பண்ணல. அப்படியே பந்த் அறிவித்தாலும் ஒரு சில போஸ்டர்ஸை ஒரு இடத்துல ஒட்டுவாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட அன்றைக்கி அந்த பந்த் நடக்காது. அதுக்கு முன்னாடியே அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. என்ன நடக்குது மேலிடத்துல, உங்களுக்கு என்ன டிரான்ஸ்ஃபர், இது எதுவுமே தெரியாது. ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் வந்து மோட்டார் வாகனத்துக்காக அந்த தொழிலாளிகள், அந்த மோட்டார் வ வண்டிகள் வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்காகவும் அது இருக்குது அப்படின்னு இங்கே நிறைய பேர் நம்பிட்டு இருக்கிறோம். நான் அது இல்லை அப்படின்னு உடைக்கத்தான் இந்த வீடியோ வந்திருக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி டீசல் விலை ஹிமாலய இமாலயத்தை தொட்டுருச்சு, ரொம்ப அதிகமாக இருந்து இருக்குது. ஒரு ஒன்றாயிரம் ரூபாய் ஒரு டைம் ஏற்றிட்டாங்க. என் நினைவு சரியாக இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரே டைமில் ஒன்றாயிரம் ரூபாய் ஏற்றிட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் ரெண்டு மூணு நாள் மூணு நாள் ஆல் இண்டியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே லாரி ஸ்ட்ரைக். மூணு நாள் கழித்து அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கம் இறங்கி வந்து ஐம்பது காசு குறைச்சி. இது யார் யாருக்கெல்லாம் இது உங்களுக்கு தெரியுமோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஆமாம், இந்த விஷயம் எங்களுக்கும் தெரியுங்கிறவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அப்போ அப்படி இப்போது ரூபா கணக்கில் ஏறிக்கிட்டே போச்சு. இது வரைக்கும் டீசலுக்கு அதிகமாகிருச்சு அப்படின்னு நீங்கள் எதுக்குமே போராட வரல. சரி விட்டுருங்க, அது உங்களுக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் உள்ள ஒரு குளறுபடி, ரைட்டு. இப்போது பதினாறு டன் ஏற்றுற பத்து வீல் வண்டி, பத்து வீல் டாரஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வண்டி பதினாறு டன் தான் கெப்பாசிட்டி ஏற்றணும். அதை வந்து இருபது டன்னா நாலு டன் எக்ஸ்ட்ரா லோடுக்கு சட்டத்தை திருத்தம் பண்ணுறாங்க.
அதை எடுத்து எதிர்த்து ஆல் இண்டியா நேஷனல் காங்கிரஸ் ஒரு கேள்வி கேட்கல. இதை நான் சொல்ல வேணா நிறைய பேருக்கு உங்களுக்கு கோவம் வரலாம், ஏன் அதுங்களுக்கு லாபம் தானே எக்ஸ்ட்ரா டன்னேஜ் போட்டால் அப்படின்னா. எக்ஸ்ட்ரா டன்னேஜ் போட்டால் வெஹிக்கிளோட லைஃப் வந்து குறையும். அதனால் அந்த வெஹிக்கிளோட கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி தான் இன்ஜினியர்ஸ் டிசைன் பண்ணி பதினாறு டன்னு தான் இது கரெக்டான கெப்பாசிட்டின்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்க எக்ஸ்ட்ரா போட்டால் வண்டி தான் தேய்மானம் ஆகும். நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுமே எதுவும் சம்பாதிக்க சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறது என்னுடைய வாதம். நீங்கள் எக்ஸ்ட்ரா நாலு டன் ஏற்றியுமே அந்த வாடகை அப்படியே தான் இருக்குதே தவிர வாடகை எங்கேயுமே ஏறலை. இங்கே இருக்கிற எல்லா லாரி ஓனர்ஸும் நஷ்டத்தில் தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் வந்து செயல்படுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கன்னு நம்ம உத்து பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு செய்திகள் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். இப்போ மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் பக்கமெல்லாம் வந்து டிரைவர்ஸ் போனால் நிறைய பேர் வந்து இந்த பீகார் சைடு எல்லாம் போனால், தமிழ்நாட்டோட வண்டிகள் போனால் திருடங்க ஜீப்லையும் பைக்லையும் துரத்திட்டு வந்து அடித்து வண்டி பிடிங்கிட்டு போகிறாங்க, குத்தி போட்டுடுறாங்க, டிரைவரை கொன்னுடுறாங்க, கையை காலை உடச்சிடுறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு இருபது டு முப்பது கேஸ் ஆகுது. நான் சொல்கிறது கேஸ் ஆகிறது மட்டும். கேஸ் ஆகாமல் அடி வாங்கிட்டு கையை உடச்சிக்கிட்டு தானே ப்ரைவேட்டில் போய் கட்டு போட்டுக்கிட்டு உதவி ரொம்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துலேருந்து உதவியாக இருக்கிற கிளீனரை வச்சே வண்டி ஓட்டிக்கிட்டு வீடு வந்து சேர்ந்த டிரைவர்லாம் இருக்கிறாங்க இதே நாட்டில். இது யாருமே கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கேஸ் ஆகுதுன்னு சொன்னல, அந்த கேஸு எல்லாமே வந்து முகாந்திரம் தெரியாத போயிடும். கொலையே பண்ணியிருப்பாங்க, அந்த கொலை கேஸு அப்படியே முகாந்திரமே இல்லாத போயிடும். அது மகாராஷ்டிரா மாதிரி ஒரு கேடுகட்ட ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு ஸ்டேட்டு இந்தியாவிலே அது கிடையாது. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் சோலாப்பூரில் மொகுல் பைபாஸ் உள்ளே பூந்தீங்கன்னா உள்ளே பூந்தது வந்து இந்த அந்த பக்கம் எக்ஸிட் வரைக்குமே ரொம்ப அதிகமான கொள்ளை. எந்த அளவுக்கு ரவுடிகள் வந்து மாமூல் வாங்குறாங்களோ அதே அளவுக்கு போலீஸும் மாமூல் வாங்குது ரன்னிங்கில் இருக்கிற லாரியில். இந்த பழக்கம் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. ரவுடி நிறுத்தி தன் ஒவ்வொரு கிராஸ் பண்ணுற ஒவ்வொரு வண்டிக்கும் இந்த ஏரியா என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொம்பு, மாட்டு கொம்பு, ஆட்டு கொம்பு இதை சீல் அடித்து இது வந்து ஒரு மாதத்துக்கு வேலிடிட்டின்னு டேட் எழுதி அதை வந்து ஒரு ஒன் மந்த் டே டேட்டை கொடுத்துட்டு நூறுரூபா ஒரு லாரிக்கு அப்படின்னு வாங்குறான்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லாரி பாஸ் ஆகுது. அதில் தான் போகுது எல்லாமே. இந்த மன்மேடு, மாலைக்கானு, இண்டூர், குஜராத்து, ராஜஸ்தானு, ஹரியானா எல்லாமே த்ரூ மகாராஷ்டிரா வழியாக தான் போகுது. அந்த தெம்பூரணி அப்படிங்கிற இடமும் அப்படி தான், அகமது நகரும் அப்படி தான், இந்த மகாராஷ்டிரா இந்த லைனு எல்லாமே அப்படி தான்.
கர்நாடகா உள்ளே போயிட்டோம்னா இங்கே ஆர்டிஓ ஆர்டிஓக்கு பிரச்சனை. ஆர்டிஓங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் முந்நூறுரூவா நானூறுரூவா முந்நூறுரூவா ஒரு வண்டிக்கு, வண்டிக்கு தகுந்தாற்போல். நான் சொல்கிறது டிஸ்ட்ரிக்ட் ஆர்டிஓ. நீங்கள் பார்டர் ஆர்டிஓ பேசுகிறேன்னு நினைக்க போறீங்க, டிஸ்ட்ரிக்ட் ஆர்டிஓ. இப்போ நீங்கள் வந்து இங்கே அத்திப்பள்ளியில் ஒரு ஆர்டிஓ பாஸ் பண்ணுவீங்க. அங்கேருந்து வந்தால் எலக்ட்ரானிக் சிட்டி ஆர்டிஓ ஒருத்தர் அந்த எலக்ட்ரானிக் சிட்டி நைஸ் ரோடு பாலம் ஏறும்போது நிற்பார், அந்த டோலுக்கு முன்னாடி நிற்பார். அவருக்கு இறங்கி நானூறுரூவா பணம் கொடுத்துட்டு தான் போகணும். இது எந்த கணக்கும் காட்ட இல்லை இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச வண்டி நிறைய போகுது, ஒரு கேமரா எடுத்துகிட்டு நான் உங்களுடைய வரேன், அதை நான் ப்ரூஃப் பண்ணி காட்ட நான் தயார். கர்நாடகா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அங்கங்கே நிற்பாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா சித்திரதுர்காலையும் ஆர்டிஓ நிற்பாங்க. அங்கே அங்கேருந்து அப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் பயணிச்சிங்கன்னா ஒஸ்பேட்டு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அந் அந்த இடத்துலையும் ஆர்டிஓ நிற்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு ஆர்டிஓ நிற்பாங்க. இப்படி ஆர்டிஓக்கள் கொள்ள எங்கள் கர்நாடகாவில் இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாத ஒரே ஒரு இடம் எதுன்னா தமிழ்நாடு மட்டும்தான். அப்போது நீங்கள் ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த மோட்டாருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாம் பிரச்சனை தான். எல்லாம் போகிறது நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லீகல் லோட்ஸுக்கு பணம் வாங்கலை. அது ஒரு நல்லா பதிவு பண்ண விரும்புகிறேன். இங்கேருந்து ஏற்றிட்டு போகிற கரெக்ட் லோடுக்கு பதினாறு டன்னுனா பதினாறு டன்னு, இருபது டன்னுனா இருபது டன்னு கரெக்ட் லோடுக்கு, கர வித் பில்லு, எந்த இஷ்யூவுமே இல்லாத வண்டி வித்து எடை சீட்டோடு போனால் கூட நீங்கள் மாமூல்னு ஒன்று அது கொடுத்தே ஆகணும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ இருபது டன்னுக்கு மேலே இருந்தால் அதுக்கு ஐயா இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து கேட்பார். இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. இந்த விஷயத்த நீங்கள் இது வரைக்கும் எந்த கேள்வியாச்சும் எழுப்பியிருக்கிறீங்களா? எதையாச்சும் ஒன்றாச்சும் எழுப்பியிருக்கிறீங்களா? இன்னைக்கு டிரைவருங்க கலவரம் பண்ணுறாங்க, பஸ் உடைக்கிறாங்க, வண்டி உடைக்கிறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால பிஜேபி பிஜேபிக்கு சொம்படிக்க வந்துருக்கிறீங்க. அப்படி தான் பேசணும். ஏன்னா ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் கிடையாது, அது ஆல் இண்டியா மோட்டார் பிஜேபி அது, சரிங்களா? இது வந்து ஒரு சங்கமாக செயல்படுது. இது வந்து இது வரைக்கும் இந்த கடந்த பத்தாண்டுல எதுலேயுமே தலை தலையிடல. இன்னைக்கு டிரைவர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க. சரி, இப்போ நான் டிரைவர்களுக்கும் ஓனருக்கும் வரேன். இது வரைக்குமே ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, சரிங்களா? ஒன்று பிஹெச்டி முடிச்சுட்டு பெரிய தத்துவ ஞானியெல்லாம் எந்த டிரைவரும் வந்தல வர்றதில்ல. அவன் படிக்கிறதே பத்தாவது, அதே படிக்க முடியாத தான் படிக்கிறான், எட்டாவது ஏழாவது தான் படிக்கிறான். அவன் டிரைவர் எடுத்து தான் குடும்பத்தை காப்பாற்றலான்னு ஐநூறு அறுநூறுக்கு ஒரு நாள் சம்பளத்துக்கு தான் அவன் வரான். போய் ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் நீ ஏன் பண்ணுற அப்படின்னு நீ இந்த சங்கி மாதிரி கேள்வி கேட்காதீங்க. ஆக்சிடென்ட் பண்ணணும்னு எவனாச்சும் வண்டி ஓட்டுவானா? எதேச்சியாக நடக்கிறது தான் ஆக்சிடென்ட்டு, அதுக்கு பேரே ஆக்சிடென்ட்டு, not incident, சரிங்களா? அப்படி நடக்கும்போது அங்கே அந் அந்த இடத்துலையே நிற்கணும்.
நீங்கள் வந்து எங்கேயும் ஓடக்கூடாது அப்படின்றீங்க. நான் உங்களுக்கு நல்லா சொல்கிறேன், நான் மகாராஷ்டிராவில் எவ்வளோ திருடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், கர்நாடகாவில் ஆர்டிஓ எவ்வளோ பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்லியிருக்கிறேன். இங்கே இங்கே தமிழ்நாட்டை விட்டு போகும்போது இந்த இந்த ஒசூர் பார்லேயே தமிழ்நாட்டோட டிரைவரு உசுரை கழட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. நான் திரும்பி வந்தாதான் வீட்டுக்கு உயிர், நான் இங்கேயே நான் எங்கே வேணால் செத்து போகலான்னு தெரிஞ்சு தான் போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு உள்ளே அவங்க தைரியமாக இருப்பாங்க. இது இந்த வார்த்தை தமிழ்நாட்டு டிரைவர் இல்லை, பஞ்சாப் டிரைவர் வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது சந்தோஷமாக தான் வரான், ராஜஸ்தான் டிரைவர் வந்தாலும் சந்தோஷமாக தான் வரான். ஏன்னா இங்கே எந்த டிரைவரும் எல்லாரும் டிரைவர் தான். ராஜஸ்தான் வண்டி பஞ்சாப் வண்டின்னு நம்ம யாரையும் பார்க்கறதில்ல, போலீஸ்காரங்க பார்க்கறதில்ல, இங்கே இருக்கிற பொதுமக்கள் பார்க்கறதில்ல, எதையுமே பார்க்கறதில்ல. எல்லாம் லாரிக்காரனா லாரிக்காரன். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. நீங்கள் கர்நாடகா பார்டர் உள்ளே போயிட்டீங்கன்னாவே தமிழ்நாட்டு வண்டி தனியாக தொக்கா தெரியும், அவனை நிறுத்து அவன்கிட்ட பணம் கொடுக்கலாம். அது அதுதான் அவங்களோட மென்டாலிட்டி. அந்த கண்டிஷனில் இங்கே இருக்கிற டிரைவருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இன்னொரு விஷயம், நாட்டிலேயே அதிக ஜிடிபி கொடுக்கறது மகாராஷ்டிரா, சரிங்களா? ரெண்டாவது தான் தமிழ்நாடு. அதையும் ஒத்துக்க மறுக்குது இன்னைக்கு ஒரு ஒன்றிய அரசாங்கம். இந்த மகாராஷ்டிராவில் ஒரு பயங்கரமான, ஏற்கனவே சொன்னேன் நான், அந்த மண்மேடு மாலைக்கான இந்த ரோடு, நகர ரோடு, சோலாப்பூர் பைபாஸ்லாம் திருடங்கள் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்ல. அதே மாதிரி அந்த ஸ்டேட்டோட தலைநகரம் மும்பை. இந்த மும்பைக்கு லோடு ஓட்டுறாங்கல்ல, அவங்கள ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டு பாருங்க, எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? ஒவ்வொரு சிக்னலுக்கும் போலீஸ்காரங்களுக்கு காசு கொடுக்கணும். எந்த போலீஸ்காரங்களுக்கு எந்த சிக்னல்ல எவ்வளோ கொடுக்கணும்னு தரவாக தெரிஞ்சிருக்கணும். மொத்த இங்கே நீங்கள் சங்ககிரி, நாமக்கல், திருச்செங்கோடு இந்த மூணு ஏரியாவில் இருக்கிற எந்த டிரைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மதிக்க மாட்டாங்க, டிரைவர் தானே அப்படின்னு. ஆனால் அவன் பம்பாய் ஓட்டுற டிரைவர்னா அவனுக்கு தனி மரியாதை. என்ன காரணம்னா, இந்த மாதிரி சிக்னல் சிக்னலுக்கு பணம் கொடுக்கணும். அது இவ்வளோ பெரிய விஷயமா? ஐம்பது நாலஞ்சு இருநூறு நாலஞ்சு கொடுத்தா விட்டுறாங்க. இது என்ன போய் திறமை? அப்படி கிடையாது. இந்த சிக்னலில் முப்பது ரூபா அப்படின்னா முப்பது ரூபா தான். அடுத்த சிக்னலில் நூறுரூவானா நூறுரூவா தான். நீ தெரியாத டிரைவர் போட்டு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா, ஓ இவன் புதுசுன்னு ரெண்டு அடி வைப்பான். வழி பொறுக்க முடியாத நூறு, ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நூறு கொடுத்துக்கிட்டே இருப்போம். மாட்டணுமா கை வீங்கிரும், நம்ம வந்து உட்காந்துருப்போம், அவன் கீழேருந்து சாத்துவான், அடி விழுவோம். இதெல்லாம் எப்படி நேரில் பார்த்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்கன்னா, எல்லாம் நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளோட நண்பர்கள் எல்லாரும் டிரைவராக ஓடி ஓடி இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல கேட்டது தான். இதெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்ச அனுபவிக்கிறாங்க அவங்க. இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் எங்கே போச்சு? அன்னைக்கெல்லாம் கேட்கறது, டிரைவர்ஸ் ஏன் அடிக்கிறீங்க கேட்கலாமே. உங்க எதுவுமே முகாந்திரம் இல்லாத இருக்குதா? கேஸ் ஆகாமல் இருக்குதா? எத்தனை கேஸ் மகாராஷ்டிரால இன்றைக்கும் தூங்கிட்டு இருக்கு தெரியுமா? இறந்து போனவங்க கேஸு, வழிப்பறி செஞ்சு கழுத்தறுத்து போட்ட கேஸ் இன்னும் நிறைய இருக்கு. ஆனால் நீங்கள் அதெல்லாம் வந்து அப்படி சுத்தமாக முடிச்சு விட்டாங்க, எந்த கேஸுமே எடுக்க முடியாத அளவுக்கு. ஆனால் இன்னைக்கு கேஸ் இருக்குது.
பகிரங்கமாக நான் சொல்லுவேன், கேஸ் நிறைய கேஸ் இருக்குது. இதே சங்ககிரி, நாமக்கல், திருச்செங்கோடு இந்த மூணு மா மூணு இடத்த மட்டும் ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டிலேயே அதிகமாக வண்டி வச்சிருக்கிறவங்க இவங்க மூணு மூணு இடத்துல தான். இந்த மூணு இடத்துல தான் வந்து ஃபுல்லாக வண்டி அதிகமாக இருக்கும். இந்தியாவிலேயே ரொம்ப டிரான்ஸ்போர்ட்டு ரொம்ப அதிகமாக செயல்படுறது, டிரான்ஸ்போர்ட்டை பற்றி டிரான்ஸ்போர்ட் மெயின்டெனன்ஸும் நல்லா பண்ணுறது இந்த மூணு இடத்துல மட்டும்தான். இவங்க இவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும், சங்ககிரியில மட்டும் இருக்கும் ஒரு லட்சம் வண்டி, அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கலாம். நிறைய வண்டி இங்கே இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற வீதாச்சாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூணு இடத்துல மட்டும் மாதத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் சாகுறாங்க, இல்லைன்னா கையோ காலோ உடச்சிக்கிட்டு வராங்க திருடுங்களால. மாதத்துக்கு ஒன்று நடக்குது. இது அதிகாரப்பூர்வமாக நான் வந்து என் கண்ணு முன்னாடி நிறைய பார்த்தது உண்டு. இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத மோட்டார் காங்கிரஸ் இன்னைக்கு டிரைவர்ஸு சண்டை பண்ணுறாங்க, டிரைவர்ஸு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நீ வந்து முன்னாடி நின்று நான் இதை முடிச்சு கொடுக்குறேன், சம்மனே இல்லாத நீ எதுக்கு ஆஜராகிறப்பா? நீ ஓனருக்கான ஆள் தான், நீ டிரைவருக்கான ஆள் கிடையாது. இப்போ அது அதுவும் எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இந்த மோட்டார் காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு பிரச்சனை, யார் ஓனர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா இறங்கி நின்று வேலை செய்யும், சரிங்களா? டிரைவருக்கு பிரச்சனைனா வேலை செய்யாது. இது அது வந்து அசோசியேஷன் வந்து என்ன association? Owners association, motor vehicle வச்சுருக்கிறவங்களோட association, டிரைவர்ஸோட association அது கிடையாது. அதனால் இங்கே இருக்கிற டிரைவருங்களை இந்த வடநாட்டில் இருக்கிற டிரைவருங்களால எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், இந்த மோடி அரசாங்கத்தில் இதுக்கு மேலே நீங்கள் அந்த சட்டம் வராது அப்படின்னு நீங்கள் நம்புறது ஒன்றா நம்பர் மடத்தனம். கண்டிப்பாக அந்த சட்டம் வரும். தேர்தலுக்கு அப்புறம் மறுபடியும் அமுல்படுத்துவாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இந்த டிரைவர் பிரச்சனை போராட்டத்தில் அப்படியே விட்டுட்டாங்க. ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் தெரியாமல் நாங்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து நாங்கள் சீரமைப்போம் அப்படின்னு அது வாக்கு வாக்கு கொடுத்துருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க. மத்திய அரசோட வாக்கை தண்ணியில் தான் எழுதி வைக்கணும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுபடியும் இதே சட்டம் அமலுக்கு வரும். அவங்க மாற மாட்டாங்க, அவங்க மாற்றவும் மாட்டாங்க. ஒடுக்கப்பட்ட ரொம்ப ஏழ்மையாக இருக்கிற மக்களை அப்படியே மண்டையில் ஸ்ட்ரா குத்தி அவங்க உடம்புல இருக்கிற ரத்தத்தை உரியிற வேலை தான் பாஜக செய்யுது. அரசாங்கத்தில் அரசாங்கம் சட்டமாக ஏற்றி இந்த மாதிரியான பல வகையில் மக்களோட ரத்தத்தை தான் உரியுது. இன்னைக்கு எல்லாம் போய் கடைசியாக டிரைவருக்கு டிரைவர் தலையில் கை வச்சிருக்கிறாங்க. இப்போ டிரைவர் தலையில் கை வச்சா ஓனர்ஸ் வரமாட்டாங்க, ஆல் இண்டியா மோட்டார்ஸ் காங்கிரஸ் வராது.
இல்லை வந்துருச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அது வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக ஜெயிச்சு மறுபடியும் உக்காந்தா மறுபடியும் இதே சட்டம் போடுவாங்க, அப்போ அது வராது. உடனே அது வந்து நாங்கள் மோட்டார் வச்சிருப்பவர்களுடைய அசோசியேஷன்ப்பா, நாங்கள் டிரைவருக்கான அசோசியேஷன் இல்லை அப்படின்னு பேக் அடிக்கும். நீங்கள் இது நடக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள். அரசாங்கத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த டிரைவர்களும் சேர்ந்து ஒரு கமிட்டி, ஒரு அசோசியேஷன் ஒன்று உருவாக்கி, ஆல் இண்டியா டிரைவர்ஸ் அசோசியேஷன் ஒன்று உருவாக்கி, இந்த ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ்ன்னு இருக்கிறான் பாருங்க, இந்த அல்லக்கை இந்த இந்த எடை திறக்கிற புரோக்கரை நீங்கள் கொத்தி கழட்டி விட்டுட்டு நீங்கள் தனியாக வந்து அரசாங்கத்து மேலே வழக்கு தொடருங்க, அது மேலே ஸ்டே வாங்குங்க. இதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த வ அதை வந்து மறுபடியும் வந்து நம்மளுக்கு அந்த சட்டமே எங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு கோர்ட் மூலியமாக வந்து சொல்லணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து விடாதீங்க. இப்படி கோர்ட் மூலியமாக நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அரசாங்கம் மீற முடியாது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு இடையில வந்து நம்ம வந்து பெருசாக நினைக்கிறது அரசாங்கம் நம்மளுக்கு என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு வர நீதியை பெற்றுத்தரும்னு நம்ம நம்புறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோர்ட்டு தான், நீதிபதிகள் தான். அப்போ அது மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான வேதனைகள் தீரும். இன்சூரன்ஸு அப்நார்மலாக, நார்மலாக இல்லை, அப்நார்மலாக கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேலே ரெண்டு மடங்கா இரு மடங்காக வாங்குறாங்க இன்சு இன்சூரன்ஸ். இன்னைக்கு லாரிக்கே பதினாறாயிரம் பதினேழாயிரம் கட்டிகிட்டு இருந்தது போய் இன்னைக்கு காருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கட்டுறோம், லாரிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கட்டுறாங்க. இதை குறித்து பேசுறதுக்கு மோட்டார் காங்கிரஸ் என்ன ஆச்சு? இந்த ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ் நாங்கள் மோட்டாருக்காக இருக்கிறோன்னு சொன்னவங்க அரசாங்கத்தை அன்னைக்கு எதிர்க்காது ஏன்? Tax, road tax, road tax மல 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 மலன்னு உயர்ந்துருச்சு, கட்டவே முடியல. இந்த லாரிகளுக்கெல்லாம் வந்து குவார்டர் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு டைம் கட்டுற குவார்டர் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது முன்னையங்காட்டிலையும் இப்போது கிட்டத்தட்ட நான்கு மடங்கு கூட்டிருச்சு. அவங்களால கட்ட முடியல. பேங்க் வட்டி இஎம்ஐ அதிகமாயிட்டு போயிடுச்சு, எப்பயும் விட ரொம்ப அதிகமாக போகுது இஎம்ஐ, வட்டி ரொம்ப அதிகமாக போகுது. பெனால்ட்டி தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா போடுறான் ஒரு செக் பவுன்ஸுக்கு. இதெல்லாமா கேட்பான் அப்படின்னா அதெல்லாம் கேட்கணும்ல. அதுக்கு எதுக்கு அப்புறம் நீங்கள் மோட்டார் காங்கிரஸ் இருக்கிறீங்க? அதெல்லாம் கேட்கணும். அது ஒரு செக் பவுன்ஸ், ஒரு செக் சாதாரண செக் பவுன்ஸ் அதுக்கு அவ்வளோ ஆகுமா? அது இல்லாத நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வேறு காசு எடுப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த லாரியை மெயின்டைன் பண்ணி அந்த கடன் கட்டி முடிஞ்சு வர வரைக்கும் அவனுடைய கஷ்டம் என்னன்னு அதில் உட்காந்து ஓட்டி பார்க்குறவனுக்கு தான் தெரியும். ஆல் இண்டியா மோட்டார் காங்கிரஸ்னு உட்காந்து ஏசி ரூமில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு தெரியாது, முதலாளிகளுக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் டிரைவர்களுக்கு தெரியும். ஒரு டிரைவரே ஓனராக, ஓனர் கம் டிரைவராக ஒருத்தர் இருந்தானா அது கண்டிப்பாக அவனுக்கு புரியும். நான் சொல்கிற வேதனை வலியும் வேதனையும் அவனுடைய வலியும் வேதனையாக இருக்கும். எஃப்சி ஃபீஸு மலை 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 மலைன்னு போயிடுச்சு. எஃப்சி பண்ண முடியாத ஆறு மாதமாக எஃப்சி காட்ட முடியல.
மூணு மாதமாக எஃப்சி காட்ட முடியலன்னு எத்தனையோ வண்டி நிற்கிது எஃப்சி பண்ண முடியாமல். எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, பெயிண்ட் அடிக்க முடியல, ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணணும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை ரூல்ஸு. கர்நாடகாவாக இருந்தாலும் ஆந்திராவாக இருந்தாலும்லாம் பெயிண்ட் அடிக்க தேவையில்ல, நீ ஒன்று அடிக்க தேவையில்ல, லைட்டெல்லாம் கரெக்டாக எரியுதான்னு பார்த்து பார்த்துக்கிட்டா போதும், கொண்டு போய் நிறுத்தினா அப்படியே எஃப்சி பண்ணி கொடுத்துருவான். இங்கே அப்படி கிடையாது, சுத்தமாக பெயிண்ட் அடித்து பக்காவாக பண்ணணும். இதுதான் ரூல்ஸு. தமிழ்நாடு எப்பவுமே ரூல்ஸை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். அது இல்லாமல் கையில் கொஞ்சம் பணமும் சேர்த்து வாங்குறாங்க. எஃப்சி ஃபீஸ் ஏறிடுச்சு. உடனே இல்லை இல்லை அவ்வளோ இல்லையே, நான் இவ்வளோ தானே, அரசாங்கத்தில் வந்து நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட இது வந்து ரொம்ப கம்மி தானே அப்படின்லாம் நீங்கள் வந்து உட்டான் சொடாதீங்க. இங்கே ஒன்றும் தெரியாது, ஆர்டிஓ பற்றி இங்கே யாருக்குமே எதுவும் தெரியாமலாம் கிடையாது. ஒரு லைசன்ஸ் எடுக்க போனால் எவ்வளோ ஃபீஸ்னு எனக்கும் தெரியும். சாதாரண ரொம்ப கம்மி தான், சொற்பம் தான், நூற்றம்பது இரநூறுவா தான் லைசன்ஸ் ஃபீஸு. எடுத்துகிட்டு வந்துட முடியுமா? யாராச்சும் அவன் போய் ஒன்றும் இல்லை, நான் ஐநூறுரூபா தரேன், ஒருத்தனை கூட்டிகிட்டு போய் நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவன நான் அனுப்புகிறேன், கூட்டிகிட்டு போய் இங்கே இந்த இருக்குது ஓமலூரில் ஒரு ஆர்டிஓ இருக்குது, சேலத்தில் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, எங்கேயாச்சும் போய் அந்த ஐநூறுரூவா அதுக்குள்ளே தான் ஃபீஸ் வரும், கொடுத்து அவனை ஓட்ட சொல்லி அவன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி லைசன்ஸ் வாங்கிட்டு வந்துருப்பாங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நான் அன்னிலிருந்து உங்களுக்கு நான் அடிமை. ஐயாயிரம் ரூபா செலவாகும். ஒவ்வொரு டேபிள் இல்லாத வைக்கணும். இது இது பொண்ணை வந்து திராவிட அரசாங்கம் இதை வந்து கேட்கல, எல்லாருமே அப்படிதான், எந்த அரசாங்கம் தான் அப்படிதான். பத்து வருஷமா இல்லை, இங்கே இருபது முப்பது வருஷமா இருக்குது, அப்படியே தான் இருக்குது. அது இப்போது வந்து டேக்ஸ் வேல்யூ ஏற்றவும் அவங்களோட வேல்யூ ஏறி போச்சு. அதனால் எஃப்சிஏ பண்ண முடியாத நிறைய வண்டி நிற்கிது. அப்போல்லாம் வந்தீங்களா? எஃப்சிக்கு ஃபீஸ் அதிகமாக வாங்குறீங்க, டேக்ஸ் அதிகமாக வாங்குறீங்க, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவனோட முதலீடு போட்டு கொடுக்குறான், காசெல்லாம் நான் போடுறேன், அவன் கொடுக்குற காசுக்கும் மாதம் மாதம் காசும் கட்டுறேன், ஆனால் வண்டி கடைசி ஒரு டியூ கட்டுற வரைக்கும் வண்டி எனக்கு சொந்தம் இல்லை. அதுவும் முடிஞ்சு அந்த பெனால்ட்டி சார்ஜ் எல்லாம் போய் என்கிட்ட என்ஓசி வந்து நான் மாற்றினா தான் வண்டி எனக்கு சொந்தம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இது பண்ணாதீங்கன்னு நீங்கள் அப்போ ஒரு வார்த்தை கேட்டிங்களா? எதையுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க. இன்றைக்கி மோடி அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா டிரைவர்களுக்காக நீங்கள் தலையிடுறேன், வக்காலத்தை இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடுறீங்க. அன்றைக்கி கொத்து கொத்தா சே சாவுறானுங்க, எவன் எங்கே வேணாலும் அடிக்கிறான், எந்த ஸ்டேட்டுக்கும் போக முடியல தமிழ்நாட்டோட டிரைவரு, அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஒரு சிலர் வந்து தலைவராகவே இருந்திருக்கிறாங்க. நான் யார் யாருன்னு வந்து இந்த பட்டியலில் வெளியிட விரும்பலை, இருந்திருக்கிறாங்க. இதே சங்ககிரி, நாமக்கல், திருச்செங்கோட்டுக்காரங்களே இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் அவங்க கூட அதை பற்றி பேசலை.
சரி, யாராக இருந்தா என்ன, அவன் நாட்டு ஒன்றும் இல்லை. நீங்கள் மகாராஷ்டிராக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்து வேட்டி அவனை கேட்டு பாருங்க, நான் எங்கே வேணால் லாரி போட்டு தூங்கலாம் நிம்மதியா, ஒரே ஒரு சின்ன குண்டு மணி கூட இங்கே திருடு போகாதும்பா. தமிழ்நாட்டு வண்டி அங்கே போய் அங்கே சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே நான் மகாராஷ்டிராவில் வண்டி நிறுத்திட்டு நான் படுத்து விடியறதுக்குள்ளே ஆள் இருக்க மாட்டான், வண்டி இருக்காது, ஒரே ஒரு நட்டு போல்ட்டு கூட பார்க்க முடியாது. அவ்வளோ பேர் திருடு நடக்குது அங்கே. இது இது தட்டி கேட்கலாம்ல. இப்போ அந்த அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் போடலாமா இல்லையா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த All India National Motor Congress அப்படிங்கிறது பிஜேபி ஆன பிஜேபி சாயம் பூசிக்கொண்டு காங்கிரஸ் பேரில் இயங்கக்கூடிய ஒரு அசோசியேஷன். இதனால் டிரைவர்களுக்கு ஒரு மண்ணு பிரயோஜனமும் கிடையாது. இதை என்ன தவிர வேறு எந்த யூடியூபரும் இவ்வளோ பகிரங்கமாக, இவ்வளோ தெளிவாக, இவ்வளோ பிரச்சனைகளோட வந்து யாராலையும் வைக்கவே முடியாது. இந்த பதிவை வந்து நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கனத்த குரலோடு சொல்லிக்கிறேன். டிரைவர்கள் பாவம், டிரைவர்கள் பாவம், டிரைவர்கள் பாவம். இந்த பாவம் இந்த பாவம் புண்ணியம் பார்க்குற இந்த பார்ப்பன கூட்டத்தை சும்மா விடாது.
मारो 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 पुलिस वाले को, मार साले को, मार साले को, मार साले को, मारो मारो साले को, पकड़ साले को, मारो मारो।
बंद करो, बंद करो, जिंदाबाद, बंद करो, बंद करो, जिंदाबाद,
ड्राइवर भाई काला कानून काला कानून ड्राइवर भाई पूरी करो, पूरी करो, पूरी करो, पूरी करो, पूरी करो, हमारी मांगे पूरी करो।
ड्राइवर भाई औ- औरंगाबाद H P C L bottling plant आज का दि, आज से तीन दिन तक बंद रहेगा। हाँ, औरंगाबाद H P C L plant आज आज से एक दो तीन ये बंद बंद रहेगा, बंद रहेगा।
ड्राइवर भाई सबको मदद करो,
मदद करो, मदद करो,
सबको मदद करो।
Driver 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 संघ जिंदाबाद, ड्राइवर संघ जिंदाबाद।
कोई फोन कर रहा है, कौन पार्टी वाले?
अरे सर टूट गया है लोगों ने।
हाँ, तमिल में बोल दो।
அதாவது வந்து இப்போ இந்திய சர்க்கார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா டிரைவருக்கு வந்து ஏழு ஆண்டு ஏ- ஏழு லட்ச ரூபா ஃபைனும் பத்து ஆண்டு சிறை தண்டனையும் சொல்கிறாங்க. இது வந்து கற்றுக்கொள்ள முடியாத ஒரு அஹ், மத்திய சர்க்கார் ஒரு டிரைவர் மேலே போட்டிருக்க அபாண்டமான ஒரு இது. இதை வந்து வன்மையாக நாங்கள் எல்லா ஓட்டுநரும் கண்டிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது எ- எந்த ஒரு டிரைவருக்குமே சாத்தியப்படாத ஒரு விஷயம். இதை வந்து வன்மையாக வந்து நாங்கள் ரொம்ப கண்டித்து எல்லாம் டிரைவர் எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுலேருந்து எல்லா டிரைவரும் ஒற்றுமையாக இருந்து ஜிந்தாபாத் போட்டு இது பண்ணுறோம்.
ड्राइवर एकता ड्राइवर एकता
जिंदाबाद, जिंदाबाद।
चलो भैया।
டிரைவர் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நாங்கள் இப்போ மத்திய பிரதேசம் சாகர் பக்கமாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நிற்கிறோம். வண்டியெல்லாம் ரோட்லேயே நிறுத்தியாச்சு. அதாவது சென்ட்ரலில் சட்டம் போட்டுக்கிறாங்களாம், டிரைவர் ஆக்சிடென்ட் பண்ணால் ஆறு லட்சம் அபதாரம், பத்து வருஷம் ஜெயிலு. இதை கண்டித்து இங்கே இருக்கிற அசோசியேஷன், டிரைவர் அசோசியேஷன் வந்து வண்டியெல்லாம் நிறுத்திட்டாங்க. நேற்று நிறுத்திட்டாங்களாம். முன்னாடி எனக்கு முன்னாடி ஐம்பது கிலோமீட்டர் வண்டி நிற்கிது, எனக்கு பின்னாடி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நிற்கிது. நாங்கள் வந்து மூணு மணி நேரம், மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே ஒரு நடுக்காட்டில் நிற்கிறோம். எதுவும் போகிறதுக்கு வழி இல்லை. எப்போ கிளியர் ஆகுதோ தெரியல. ஒரு தண்ணி வசதி இல்லை, ஒரு கடை வசதி இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு காடாக இருக்குது ரெண்டு பக்கமும். இந்தாண்டியும் காடு, இந்தாண்டியும் காடு. வண்டியெல்லாம் ரைட்டில் ஏறி போனால் அடிச்சு கணக்கிலான்னு உணுக்குறாங்க. எல்லாம் பயங்கரமாக ராவடியெல்லாம் சரு சரு சருன்னு வண்டியில் வரானுங்க போகிறானுங்க. டோல் வரல. எல்லாம் இங்கே லோக்கல் டிரைவருங்க. இது என்னைக்கு இதுக்கு தீர்வு முடியுமே தெரியல. இதெல்லாம் ஷேர் பண்ணி நம்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணி இதுக்கு ஒரு எல்லாம் கண்டனம் தெரிய வச்சு இதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை கண்டுபிடிங்க. ஆறு ஆறு லட்ச ரூபா பணங்கிறது நமக்கு ஆறு லட்சம் பணம் வச்சுக்கிட்டு தான் நாமே வண்டிக்கு வரோம். நாமளே ரொம்ப கஷ்டத்தை தான் வண்டிக்கு வரோம். இவ்வளோ கஷ்டத்தில் வந்துட்டு நம்ம வண்டி ஓட்டி இது பண்ணி குடும்பத்தை காப்பாற்றது பெரிய விஷயமா இருக்குது. இதில் பத்து வருஷம் ஜெயில்னா அவள் தான் நம்ம லைஃபே போயிடும். நம்ம குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? அறிவு மாரி ஒன்றுலாம் கொஞ்ச நாள் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் போடுறானுங்களா? பணத்தையும் ஆறு லட்சத்தை கொடுத்து பத்து வருஷம் ஜெயில தூக்கி போட்டால் அவ்வளோதான். நம்ம பொண்டாட்டி போய் ஏதோ யதார்த்தமாக நடக்குது. நம்ம வேணும் பண்ண போகிறதில்ல எதுவுமே. ஒரு நாயை கண்டா கூட நம்ம ஒதுங்கி போகிறோம். யதார்த்தமாக நடக்கிறது தான். நம்மளையும் மீறியா அச அசாமா அச அலாட்டாக ஏதோ ஒரு டைமில் யதார்த்தமாக நடக்கிறது அசம்பாவம் மாதிரி. நம்ம வேணும்னு போய் நேருக்கு நேராக போய் வேணும்னு நம்ம எதுவும் இது பண்ண போகிறதில்ல. ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்குது, அதையும் மீறி இப்போ இந்த சட்டம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி, இதெல்லாம் கொஞ்சம் கண்டனம் பண்ணி, இதெல்லாம் ஒரு ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் இதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுற மாதிரி எல்லாம் அங்கங்கே ஷேர் பண்ணி இது போட்டு கொடுங்க. பேசுப்பா, நீ பேசு.
நான் அப்புறம் பேச அவர் காமிச்சிடுறா, அவர் வீட்டுக்கெல்லாம் அனுப்பிட்டோம். ஏதோ நாய் ரோட்டில் அடிச்சு இருந்தால் கூட நம்ம ஒதுக்கி போகிறோம்.
ஆ.
அந்த மாதிரியெல்லாம் நம்ம பா.